Jana Nayagan படம் ரிலீஸில் வந்து அரசியல் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அரசியல் இருக்கிறது. எப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சோ அப்போவே இதில் வந்து அரசியல் இருக்கிறது அப்படின்றத நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இன்னைக்கு காலையில் வந்து விஜயினுடைய ஜனநாயகனுக்கு ஆதரவாக தீர்ப்பு வருமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது, பொதுமக்கள் மத்தியில் இருந்தது. இன்றைக்கு நீதிபதி பி டி ஆஷா தலைமையிலான அந்த அமர்வுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அவங்க வந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வாசித்தார்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஃப்சி இம்மீடியட்டாக யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் வந்து Jana Nayagan படத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. உடனடியாக சிபிஎஃப்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வுக்கு முன்னாடி போயிட்டு நீதிபதி பி டி ஆஷாவுடைய உத்தரவை எதிர்த்து நாங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணுறோம், உடனடியாக இந்த வழக்கு விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. உடனடியாக நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இதை ஒரு மனுவா தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக இவங்க வந்து மனுவாக தாக்கல் செய்துறாங்க. இந்த வழக்கு அப்படின்றது நாலு முப்பது மணி போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. டிவிஷன் பெஞ்சு முன்னாடி, அதுவும் சிஜே பெஞ்சு முன்னாடி விசாரணைக்கு வருது. விசாரணையில பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு தரப்பு வாதங்களும் வந்து ரொம்ப காரசாரமாகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பில் வந்து மூத்த வழக்கறிஞர், அதாவது மத்திய அரசுடைய முன்னாள் தலைமை வழக்கறிஞராக இருந்த முகுல் ரோத்தகி வந்து ஆஜரானார். அதே மாதிரி சதீஷ் பராசரன் அவர்களும் மூத்த வழக்கறிஞர், அவரும் ஆஜரானாங்க படக்குழு சார்பில். அதே மாதிரி சிபிஎஃப்சி சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராயிருந்தார். அதே மாதிரி ஏஆர்எல் சுந்தரேசன் அவரும் ஆஜராயிருந்தார். இப்போ இந்த இரண்டு தரப்பு வாதமும் ரொம்ப காரசாரமாக இருந்தது அப்படின்னு நான் சொன்னேன்ல. இப்போ நீதிபதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்போ சிபிஎஃப்சிக்கு போதுமான கால அவகாசம் ஏன் கொடுக்கல, அவங்க வந்து பதில் மனு தாக்கல் செய்வதற்கான அவகாசம் கொடுத்துருக்கலாமே, ஏன் வந்து தனி நீதிபதி கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. அப்போ படக்குழு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தணிக்கை குழுவை பொறுத்தவரையில பரிந்துரைக்க முடியுமே தவிர அவங்க வந்து புகார் அளிக்க முடியாது அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஜனவரி ஐந்தாம் தேதியே Jana Nayagan படத்துக்கான சான்றிதழை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் முறையிட்டோம். ஜனவரி ஆறாம் தேதி தான் சிபிஎஃப்சியுடைய சேர்மன் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு Jana Nayagan படத்தை பரிந்துரை பண்றாரு அப்படின்ற வாதங்களை முன்வைக்கிறாங்க. அப்ப இமீடியட்டா சிபிஎஃப்சி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிவைசிங் கமிட்டிக்கு ஒரு படத்தை அனுப்பலாமா அனுப்பக்கூடாதா அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி, அந்த பவர் அப்படின்றது வந்து சிபிஎஃப்சி உடைய சேர்மனுக்கு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படத்தை வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதியே வந்து இந்த பேனல் மெம்பர் பார்த்துட்டாங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்றத ஓரலாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு நெசசரியான டாக்குமெண்ட்ஸை வந்து படக்குழு வந்து சிபிஎஃப்சிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு தான் வந்து ரிலீஸுக்கான வேலைகளில் வந்து படக்குழு இறங்கியது அப்படின்றத ஒரு விளக்கமாக கொடுக்குறாங்க. உடனடியாக இதை கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, சர்டிஃபிகேட் கையில் வராததுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் யோசிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை அவர் கேட்குறாரு. இதற்கிடையில சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்களுடைய உத்தரவு சரியாக இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் தெரிவிக்கிறாரு. இப்போ இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட டிவிஷன் பெஞ்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறாங்க. இதற்கிடையில படக்குழு அதே நேரத்தில் வந்து சிபிஎஃப்சி அவர்களுடைய பதில் மனுவை தாக்கல் செய்யலாம் அப்படின்ற ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கிறாங்க. இப்போ Jana Nayagan வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பு ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் இப்போ சொல்லப்படுகிறது. இப்போ பொங்கல் ஹாலிடே அப்படின்றது ஒரு லாங் ஃபெஸ்டிவல், ஒரு பத்து நாள் வந்து கால அவகாசம் இருக்குது. இந்த காலகட்டத்துக்குள்ளே படக்குழு எப்படியாவது நம்ம வந்து இன்னைக்கு பாசிட்டிவான ஒரு ஆர்டர் வந்தது அப்படின்னா நம்ம படத்தை வந்து பதினான்காம் தேதி இல்லை வந்து பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே நம்ம வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான பிளான்ல இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு அப்படின்றது இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு, ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில வந்து ஒரே ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த உத்தரவை பிறப்பித்த உடனே வந்து படக்குழுவின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் உடனடியாக இன்னைக்கு நீங்க கொடுத்த இந்த உத்தரவை வந்து நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல நீங்க அப்லோட் பண்ணுங்க, ஸோ that நாங்கள் வந்து மேல்முறையீடு போவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. நிச்சயமாக அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வெப்சைட்ல வந்து இந்த உத்தரவு நகல் அப்லோட் செய்யப்பட்டதுக்கு பிறகு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் நம்ம மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருப்பதாக சொல்றாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் திங்கட்கிழமை அவர்கள் வந்து மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியாக நீதிபதிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு லிஸ்ட் ஆகி இந்த வழக்கினுடைய உத்தரவு அதற்கு பிறகு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக இது வந்து ஒரு லாங் ஹாலிடே டைம். இந்த டைம்ல வந்து Jana Nayagan ரிலீஸ் ஆயிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இது மாறி இருக்கும். ஆனால் இந்த படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போவது அப்படின்றது ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா நீங்க பார்த்திருப்பீங்க. Jana Nayagan பட ரிலீஸ்ல வந்து யார் அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.